Welcome to our channel. Video பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளாடு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாடும் அந்த இருக்கிற குட்டி ரெண்டுமே சேர்த்து விலை என்ன அப்படின்னு பார்த்தா பதிமூணாயிரம் சொன்னார். பதிமூணாயிரம் சொல்லி கடைசியாக எவ்வளோக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா பன்னெண்டாயிரத்துக்கு கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா தாய் குட்டி, தாய் குட்டி தான். இந்த தாய் வந்து எட்டாயிரம் ரூபா கணக்கும், குட்டி வந்து கெடா குட்டி, அது வந்து நாலாயிரம் ரூபா கணக்கும் போட்டு பன்னெண்டாயிரம் ரூபா விலைக்கு வாங்கிட்டாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு மட்டன் குட்டியும், அந்த நாலு குட்டியும் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதமாக வளர்ந்துட்டு இருக்கு. அது அதுக்கு மேலே வரல. இது வந்து இந்த மழை சீசன்லேயே சிக்கிட்டனால அது அதுக்கு மேலே வளரவே இல்லை. அந்த நாலு எவ்வளோ விலை சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து பதினாலாயிரம் விலை சொன்னாங்க. கடைசியாக அது கொடுத்தது எவ்வளோ அப்படின்னு பார்த்தா பன்னெண்டாயிரத்துக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது பதினோராயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்டாங்க. பாருங்க, குட்டி வந்து ரொம்ப மட்டமாக இருக்கும், ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ அந்த அளவு தான் கறியே இருக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனால் வந்து இது வந்து ஆவரேஜாக வந்து மூவாயிரம் ரூபா கணக்கு போட்டு முன்னாங்க பன்னெண்டு பன்னெண்டாயிரத்துக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்தது இந்த இது எல்லாமே இந்த மூணும் பார்த்தீங்கன்னா பொட்டையாடு. இந்த பெட்டையாடுங்க எல்லாமே சரியான வெயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோக்கு பக்கமாக அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாமே இதோட ரெண்டு அந்த அந்த இருக்கிற ரெண்டுமே வந்து இருபத்தி ஓராயிரம், இந்த இருக்கிற வந்து ஆறாயிரத்துக்கு கொடுத்தாச்சு. இதெல்லாம் தாராளமாக பதினஞ்சு கிலோவுக்கு வரும். அவ்வளோ வெயிட்டில் இருக்குது ஒவ்வொன்றும். சரியான மிரளி, பல்லு சேர்ந்துக்கிச்சு, ஆறு புல் ஆடு இது எல்லாமே. இந்த வெள்ளாடு பார்த்தீங்கன்னா இதில் இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே வந்து பொட்டையாடு தான். இந்த ஆடு மட்டும் செனையாடு. இந்த ஆடு கிட்டத்தட்ட அஞ்சு குட்டி போடும் அந்த அளவுக்கு வந்து இதோட உடம்பு இருக்குது. இது இப்போ என்ன பார்க்குறாங்கன்னா கொழுப்பு இருக்கான்னு பார்க்குறாங்க. பாருங்கள், இதில் பாருங்க நல்லா தெரியுது. இந்த கருப்பாடு அந்த இருக்கிற வெள்ளாடு எல்லாமே வந்து சரியான வீட்டில் இருக்குது. அந்த நடுவில் இருக்கிற ஒரு ஆடு மட்டும் செனையாடு. இதெல்லாம் எவ்வளோ விலை சொன்னாங்க அப்படின்னா ஒன்பதாயிரம் விலை சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொன்றும் ஒன்பதாயிரம் விலை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கேட்குறவங்க எவ்வளோக்கு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தா எட்டாயிரம் விலைக்கு கேட்டாங்க. ஆனால் அவங்க வந்து கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இழுத்து பிடிச்சிட்டே தான் இருந்தாங்க. கடைசியாக எவ்வளோக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா அதே எட்டாயிரத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க தலை.
இதை புறா கட்டிட்டு வராதான் பணமாக மரம்.
ஒரு ஆட்டு கொடுண்ணா,
ஒரு ஆடு தானே கொடுத்து கொடுத்தானே
அப்புறம் அதையே கூடு. அப்புறம் எத்தனைக்கு தான் அது என்ன ஆடு என்ன பெரிய ஆடா அது?
சின்ன ஆடுண்ணா.
ஆடு கறி இருக்கிற
சரி சரி, இந்த ஆடு அப்படிதான் அதுதான் இல்லைண்ணா. ஏன்னா சும்மா நான் இந்த பார்த்தா
ஏப்பா இந்த மூணு ஆடு மக தான், மூணு ஆடு மக தான்.
இந்த ஆடுங்க எல்லாமே ஒம்பதாயிரம் விலை சொல்லி எட்டாயிரம் விலைக்கு விற்றுட்டாங்க. அந்த வெள்ளாடு மட்டும் ஆறாயிரம் விலைக்கு கொடுத்துருக்காங்க. பெருவெட்டு எல்லாமே வந்து எட்டாயிரம் விலைக்கும் அந்த ஒரே ஒரு ஆடு மட்டும் ஆறாயிரம் விலைக்கு விற்றுட்டாங்க. இந்த தலைச்சேரி ஆடு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பொட்டையாடு தான். இந்த இடத்துல இருக்கிறதும் பொட்டையாடு தான், அந்த பக்கம் இருக்கிறதும் பொட்டையாடு தான். இவங்க எவ்வளோ விலை சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஆறாயிரம் விலை சொன்னாங்க. கேட்டது என்ன அப்படின்னு பார்த்தா ஒம்பது ஒம்பதாயிரம் விலைக்கு, அதாவது பதினெட்டாயிரம் விலைக்கு அதிகபட்சமாக கேட்டாங்க. இது கடைசி வரைக்கும் யாரும் வாங்கவும் இல்லை. இவங்க அதுக்கு மேலே வந்து குறைச்சும் கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்ட்டாங்க. இந்த தலைச்சேரி ஆடு பார்த்தீங்கன்னா உருவத்தில் பெருசாக இருந்தாலும் உடம்புல பாதி கொழுப்பே போயிடும், கறி அதிகமாக விழுகாது. வெயிட்டில் இருந்தாலும் கொழுப்பு தான் அதிகமாக இருக்குமே தவிர கறி அதிகமாக விழுகாது. அதனால் மட்டுமே தான் வந்து இதை வந்து பதினெட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க, இவங்க இருபத்தி ஆறாயிரத்துக்கு சொல்கிறாங்க. இது கடைசி வரையும் விற்கவே இல்லை.
எவ்வளோண்ணா சொன்னார்?
இருபத்தஞ்சி. ஏய்,
நீங்களும் கேட்டீங்க?
நான் பதினேழு ரூபாய்க்கு கேட்டேன்.
அட உங்களை தான் சொன்னாரா?
இல்லையாண்ணா?
எவ்வளோ நாள் சொன்னீங்க? எவ்வளோண்ணா?
ஐம்பது சொல்லிக்குது.
பல்லு பல்லு போடலைங்க.
சொல்லுங்க.
எவ்வளோ கேட்டாங்க?
ஏ
கேட்டாங்களா?
நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க.
ஒன்று கிடாய் ஒன்று பெறுவீங்களா?
ரெண்டும்
ரெண்டுமே கிடாய் தானா?
ஒரு ஆட்டுக்குட்டி
சரி சரி.
வீட்டு வேலை போகுது.
ம்.
இந்த ஆடு பெட்டையாடு, தலைச்சேரி பெட்டையாடு, மயிர்கால் சேர்ந்துருச்சு இது ஃபுல்லாக. இது எவ்வளோக்கு வாங்கினா அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மடி பால் கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் பால் வரும், அந்த அளவுக்கு மடி இருக்குது.
சார் எங்கள் அப்பாவே கேளுங்க எவ்வளோக்கு வாங்கினார். ஓய், தண்ணி தான் தண்ணியில் போட்டோன்னே சொல்லுவாங்க எவ்வளோ.
பால் விட்டு குடிக்குது. பையன் பால் குடிக்குது.
பத்தாயிரம்.
ஆளு கேளு, எவ்வளோ கேட்டாலும் இந்த தான் வண்டி இருக்காது. எவ்வளோ கேட்டாலும் கேளு. அப்போ ஆடு வேலை பார்ப்போம். அவனு படுத்தா ஆடு புடு புலா புடுப்பா ஆடு அம்மனு பானையில் போவாங்க.
எதுக்கு டென்ஷன் ஆகுற?
மூணு ஏழு ரூபாய்.
டென்ஷன் ஆகக்கூடாது. கட்லினா கட்லின்னு சொல்லுங்க.
ஏன் ஏன் மண்டையாடி வேற அடுத்த நானே நினைப்பான். யோ, அந்த மாதிரி நீ பட்டுன்னு
ஏட்டாங்க வியாபாரம் வியாபாரத்துல வந்து எல்லாமே இருக்கும்.
பரவாயில்ல.
எவ்வளோண்ணா இந்த ஆடு? எவ்வளோ எவ்வளோ?
இந்த ஆடுங்களா பன்னெண்டு ரூபா.
ஆ சரி சரி.
என்ன யூடியூப் பண்ணு யூடியூப்புங்களா?
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம். வெளிச்சத்தில் தெரியும்.